இப்போ இந்த இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்களே, இதை வந்து நீங்கள் மாற்ற மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? ஏன்னா எல்லா ஆப்ஸும் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க, ரொம்ப லோவாக கொடுப்பாங்க, இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நீங்கள் இன்சென்டிவ் இல்லை இந்த மாதிரி மாடல் சொல்கிறீங்க, நீங்களும் மாற்ற மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
சி அதான் நம்ம ஒன்று வந்து ஏன் வந்து இந்த கம்பெனிகள் வந்து அதிகமான கமிஷன் சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்க, இப்போ இருக்கிற ஆப்லாம் ஏன் அதிகமான கமிஷன் சார்ஜ் பண்ணுதுன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மூணு காஸ்ட் தான். அவங்களோட டெக்னாலஜி காஸ்ட், டேட்டா காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கலாம், இல்லை டிஸ்கவுண்ட் கொடுக்க வேண்டியிருக்கலாம், இல்லை ஆப்ரேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கலாம். எங்கது மொ முதல்ல இருந்தே முதல் நாள்ல இருந்தே இந்த மூணு காஸ்ட்டையும் கண்ட்ரோலில் வைக்கணுங்கிறது இது. ஸோ டெக்னாலஜி வந்து காஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் இருக்குது இன்னும் ஃபர்தராக க கண்டினியூ பண்ணி குறைக்கலாம் அப்படின்னு. ஸோ மினிமம் ஒன் இயருக்கு வந்து எந்த நாள்ல இருந்து சார்ஜ் பண்ணுறோமோ அடுத்து ஒன் இயருக்கு வந்து ப்ரைஸ் கேரண்டி, அது வந்து நாங்கள் கூட்ட போகிறதில்ல. அதுக்கு மேலே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கம்யூனிட்டியோட சப்போர்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டெக்னாலஜிலேயே நாங்களும் இனோவேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த காஸ்ட்டை ஃபர்தராக குறைக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம்.